நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்தா மட்டும்தான் இந்த குறியீடுகள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த குறியீடுகளுக்கு பின்னாடி ஒவ்வொரு தேவதைகள் அப்படிங்கிறது இருக்கிறதாக ஒரு நம்பிக்கை அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஒவ்வொரு குறியீடுகளுக்கு பின்னாடி ஒரு தேவதைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்களாமா. அவங்க வந்து அந்த குறியீடுகளை பயன்படுத்தும் போது அந்த தேவதைகளுடைய அருளும் அனுகிரகமும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிற தத்துவத்தை வந்து இது வந்து வெளிப்படுத்துது. சரிங்களா? அப்ப இவன் அடிக்கடி இதை பயன்படுத்திட்டே இருக்கான், வட்டமான இதை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திட்டே இருக்கான். இதுக்கப்புறம் இந்த எதை வந்து அவன் அதிகமா பயன்படுத்துறானோ அதுக்கு உண்டான சில சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அது கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த எதை வந்து அவன் பயன்படுத்திட்டே இருக்கானோ, ஒரு வடிவமா இருக்கலாம் அல்லது வேற எதா வேணாலும் இருக்கலாம். ஆதிமனிதன் படி இது பண்ணது வட்டம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா வந்து பாத்தீங்கன்னா வச்சிருந்தான். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா பொற்காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சக்கரங்கள் கண்டுபிடித்த காலம் தான் வந்து பொற்காலமாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா நிறைய பேர் வரலாறு அப்படிங்கறது படிச்சிருப்பீங்க. சக்கரங்கள் எப்ப கண்டுபிடிச்சானோ அப்போ வந்து அவனுக்கு வந்து அந்த என்ன நடந்துச்சு, அவனோட வேலை எல்லாமே வந்து சுலபமாச்சு. அதுக்கப்புறம் நிறைய ஐடியா வந்து பாத்தீங்கன்னா கத்திருக்கான். நிறைய.